இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் டென்த் இங்கிலீஷ் நியூ புக்கில் இருக்கக்கூடிய unit five, a day in two thousand eight hundred and eighty nine of an American journalist. இந்த ஸ்டோரியோட செகண்ட் பார்ட் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்ட்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள். ஃப்ரான்சிஸ் சொல்கிறாரு, மூணில் இன்னொரு சைட் இருக்கிற உயிரினங்களை கண்டுபிடிக்க ஒரு ஈஸியான வழி இருக்கு, அதுக்கு மூணை திருப்ப வேண்டியது தான் அப்படின்றாரு. ஸோ அன்னையிலிருந்து பெனட் ஃபேக்ட்ரியோட சயின்டிஸ்ட் எல்லாரும் ஏதாவது மெக்கானிக்கல் மீன்ஸ், அதாவது ஏதாவது செஞ்சு நம்ம சேட்டலைட்டை திருப்புறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஓவராலாக ஃப்ரான்சிஸ் திருப்தி ஆகிறதுக்கு காரணம் ஒன்று இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, எர்த் ஹெரால்டு பத்திரிகையுடைய வானியலாளர்கள் புதிய கோளான காந்தினி அப்படின்ற கோளில் என்னென்ன தனிமங்கள் இருக்கு, என்னென்ன கூறுகள் இருக்கு அப்படின்லாம் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த புதிய பிளானட்டான காந்தினி twelve trillion eight hundred and forty one billion three hundred and forty eight million two hundred and eighty four thousand six hundred and twenty three metres and seven decimal தூரத்தில் இருக்கு. அந்த காந்தினி தன்னுடைய ஆர்பிட்ல சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு வருஷம் நூற்றி தொண்ணூறு நாட்கள் பன்னெண்டு மணி நேரம் முப்பத்தி மூணு நிமிஷம் ஒன்பது புள்ளி எட்டு செகண்ட்ஸ் வந்து ஆகும். இந்த அளவு அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சது பிரான்சிஸ்க்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அதுக்கு பெனட் வந்து குட் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் இதை பற்றி ரிப்போர்ட்டேஜ் சர்வீஸ்க்கு சொல்லிருங்க அப்படிங்கிறாரு. உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரியான வானியல் கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கிறதுல மக்கள் எவ்வளவு ஆர்வமா இருக்காங்கன்னு. இதனால இதை சீக்கிரம் சொல்லிருங்க, நியூஸ் பேப்பர்லயே இணைத்த இஷ்யூல இதை பத்தி வரணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்த ரூம்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு கால் மைல் நீளமான ஒரு பெரிய கேலரி வந்து இருக்கு. அந்த கேலரியை பப்ளிசிட்டிக்காக அவங்க ஒதுக்கியிருக்காங்க. எர்த் ஹெரால்டு மாதிரியான ஒரு பெரிய பத்திரிகைக்கு எந்த அளவுக்கு பப்ளிசிட்டி தேவைப்படும் அப்படிங்கிறத நம்மளே இமேஜின் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த எர்த் ஹெரால்டு பத்திரிகைக்கு சராசரியா மூணு மில்லியன் டாலர் வந்து பணம் வருது. இவங்களுடைய பப்ளிசிட்டி எப்படி இருக்கு அப்படின்னா, இவங்க கிளவுட்லேயே ஆட் போடுவாங்க. அதாவது பெரிய பெரிய ஆட் வந்து மேகங்கள்லயே ரிஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி வச்சிருப்பாங்க. மேகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுறனால இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் ஒருத்தர்னால அந்த பத்திரிகையினுடைய விளம்பரத்தை பார்க்க முடியும். அதாவது யார் எங்க இருந்தாலும் இவர்களுடைய பத்திரிகை ஆட் வந்து சென்றடையும். இப்படி மேகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்காக அந்த கேலரியில ஆயிரம் ப்ரொஜெக்டர் வந்து வச்சிருக்காங்க. ப்ரொஜெக்டர்ஸ் வந்து கண்டினியூஸா அந்த மேகத்துக்கு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்கும். அது அப்படி கலர் கலரா ரீப்ரொடியூஸ் ஆகி அந்த அசாதாரண விளம்பரங்கள் வந்து அப்படி மேகங்கள்ல தெரியும். இப்போ மணி பன்னெண்டாயிருச்சு. எர்த் ஹெரால்டு பத்திரிகையினுடைய டைரக்டர் அதாவது பிரான்சிஸ் பெனட் வந்து அந்த ஹாலை விட்டு வெளியே வந்து ஒரு ரோலிங் ஆர்ம் சேர்ல வந்து உட்கார்றாரு. சேர்ல உட்கார்ந்ததும் சில நிமிடங்கள்ல அவர் இருந்த இடத்துல இருந்து ஒரு அரை மைல் தூரத்துல இருக்கிற டைனிங் ரூமுக்கு போறாரு. அந்த டைனிங் ரூம்ல டேபிள் இருக்கு. பிரான்சிஸ் அவரோட இடத்துல போய் உட்கார்றாரு. இவர் கைக்கு எட்டுற தூரத்திலேயே நிறைய டேப்லாம் இருக்கு. இவருக்கு முன்னாடி ஒரு போனோ டெலிஃபோட் வந்து இருக்கு. அந்த போனோ டெலிஃபோட் மிரர்ல பாரிஸ்ல இருக்க வீட்டுல இவங்க ஒய்ஃப் வந்து இருக்காங்க. அந்த வீட்டோட டைனிங் ரூம் வந்து தெரியுது. மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் பெனட் இவங்க ரெண்டு பேருமே ஒரே சமயத்துல சாப்பிடலாம் அப்படின்னு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் இந்த மாதிரி போனோ டெலிஃபோட் அப்பாரட்டஸ் மூலமா ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறது, பேசிக்கிறதுல தர மகிழ்ச்சியை விட வேற எதுவும் பெருசா இருக்க முடியாது அப்படிங்கிறாரு. எல்லாரும் மாதிரியுமே பிரான்சிஸ் அவங்க வீட்டுல சமைக்கிறது கிடையாது. நேர நேரத்துக்கு உணவு பார்த்தீங்க அப்படின்னா சப்ளை பண்றதுக்கு ஒரு சொசைட்டி வந்து இருக்கு. அதுல இவரும் ஒன் ஆஃப் the subscriber. அவங்க எப்படி நேர நேரத்துக்கு வந்து உணவை சப்ளை பண்ணுவாங்க அப்படின்னா இதுக்கு வந்து அவங்க டியூப் வச்சிருக்காங்க. அதாவது வாயுவால இயங்குற மாதிரி அவங்க டியூப் வச்சிருக்காங்க. அது வழியாதான் சாப்பாடு நாம இருக்கிற இடத்துக்கே வரும். இந்த சிஸ்டம் வந்து கொஞ்சம் விலை அதிகமா இருந்தாலும் ஆனா சாப்பாடு வந்து நல்லா இருக்கும். ஸோ இப்போ நம்ம தனிமையில சாப்பிட்றோம், தனிமையில இருக்கோம் அப்படின்ற வருத்தம் இல்லாம பிரான்சிஸ் வந்து சாப்பிட போறாங்க. பிரான்சிஸ் காப்பி குடிச்சதுக்கு அப்புறம் மிஸ்ஸஸ் பெனட் பாரிஸ்ல இருக்க அவங்க வீட்டோட லஞ்ச் ஹாலுக்கு வந்து அந்த டெலிஃபோன் ஸ்கிரீன்ல தெரியுறாங்க. இப்போ பிரான்சிஸ் பெனட் வந்து லஞ்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஜன்னலுக்கு குறுக்கா போறாரு. அங்க ஏரோ கார் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அந்த ஏரோ கார் கிட்ட போனதுக்கு அப்புறம் அந்த ஏரோ காரை ஆப்ரேட் பண்ற ஏரோ கோச்மேன் வந்துட்டு நம்ம எங்க போறோம் அப்படின்னு கேக்குறாரு. பிரான்சிஸ் சொல்றாரு, எனக்கு டைம் இருக்கு, நயாகரால அக்குமுலேட்டர் ஒர்க்ஸ் வந்து நடக்குது, அங்க கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. இதுல ஏரோ கார் அப்படின்றது பறக்கக்கூடிய ஒரு கார். இந்த பறக்கிற கார் வந்து ஸ்பேஸ்ல வேகமா பறந்து போகுது. அதனுடைய வேகம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிக்கு நானூறு மைல் வேகத்துல பறக்கும். பிரான்சிஸ் அந்த கார்ல பறந்து போயிட்டு இருக்காரு. அவருக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட்ஸ் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பேமெண்ட்ஸ் எல்லாமே மூவிங் பேமெண்ட்டா இருக்கு. அதாவது ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு எப்படி எஸ்கலேட்டர் இருக்க மாதிரி அந்த பிளாட்ஃபார்மே மூவ் ஆகும். நீங்க நின்னா போதும், அதுவே உங்க தெரு வழியா கண்ட்ரி சைட் எல்லாமே மூவ் ஆகி கூட்டிட்டு போகும். அதோட எலக்ட்ரிக் ஒயர்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு பின்னப்பட்ட பரந்த சிலந்தி வலை மாதிரி இருக்கு. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பிரான்சிஸ் வந்து அந்த நயகரா இடத்த ரீச் பண்றாரு. ஆக்சுவலி அங்க என்ன ஒர்க் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கேட்ராக்ட் மூமெண்ட்ஸ் இருக்குல்ல, கண்ணில் இருக்கிற அந்த கேட்ராக்டோட மூமெண்ட்டை வச்சு எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுற எனர்ஜியை கன்சியூமருக்கு வந்து விற்கிறாங்க, இல்லை வாடகைக்கு வந்து விடுறாங்க. இந்த மாதிரிலாம் ஒர்க் வந்து அங்கே செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அந்த நயக்ராவில் நடக்கிற வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு ஃப்ரான்சிஸ் வந்து ரிட்டன் போகிறாரு. இது வழியா அப்படின்னா பிலாடெல்பியா, போஸ்டன், நியூயார்க் வந்து அப்படி சென்டர் போலீஸ் வராரு. டெக்ஸ்ட் புக்கில் சென்டர் போலீஸ் வந்து நியூயார்க்குடைய ஒரு புது பேர் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இப்படி எல்லா இடத்தையும் சுற்றிட்டு அவருடைய ஏரோ கார் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணிக்கு வந்து அவரை இறக்கி விடுது. இப்போது அவருடைய எர்த்து ஹெரால்டு பத்திரிகையினுடைய வெயிட்டிங் ரூம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்ரௌடாக இருக்குது, அதாவது ரொம்ப கூட்டமாக இருக்குது. பிரான்சிஸ் டெய்லியும் அவர்கிட்ட டிஃப்ரெண்ட் ப்ரொப்போசல்ஸு கொண்டு வர ஆடியன்ஸை மீட் பண்ணுறது வழக்கம். அதுக்காகத்தான் இப்போ அவங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரொப்போசல்ஸ் வரும். அதில் நல்லா இல்லாததெல்லாம் இவர் ரிஜெக்ட் பண்ணிடுவார். அதில் நல்லா இருக்குமா அப்படின்னு சந்தேகப்படுறதெல்லாம் திங்க் பண்ணி பார்ப்பாரு. இதே நல்ல ப்ரொப்போசல் இருந்தது அப்படின்னா உடனே அதை வரவேற்பார். இதே தேவையில்லாத ப்ராக்டிக்கலாக செய்ய முடியாத ப்ரொப்போசல் யாராவது கொண்டு வந்தாங்க அப்படின்னா இவர் இமீடியட்டாக அவங்கள இக்னோர் பண்ணிடுவார். இதே இன்னும் சிலருக்கு நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல வரவேற்பு கிடைக்கிறதுல முதன்மையா இருக்கிறது யாரு அப்படின்னா ஒரு இளைஞன் வந்து இருக்காரு. அவங்களுடைய கண்களை பார்க்கும்போது ரொம்ப புத்திசாலியா தெரிவாங்க அப்படின்னு பிரான்சிஸ் வந்து சொல்றாரு. இப்போ அந்த இளைஞன் வந்து பேசுறாரு பிரான்சிஸ் கிட்ட. இதுவரைக்கும் மதிப்பிட வேண்டிய தனிமங்கள், அதாவது மதிப்பிட வேண்டிய கூறுகள் எழுபத்தி அஞ்சா இருந்துச்சு, இப்போ அது மூணாயிருச்சு, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. பிரான்சிஸ் சொல்றாரு ஆமா அப்படின்னு. அந்த இளைஞன் வந்து சொல்றாரு, இப்போ நான் அந்த மூணை வந்து ஒன்னா குறைக்க போறேன், மட்டும் பணம் தீர்ந்து போகாம இருந்துச்சு அப்படின்னா இன்னும் மூணு வாரத்துல நான் வந்து இந்த வெற்றி அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே பிரான்சிஸ் பென்னட் வந்து கேக்குறாரு, அப்புறம் அப்படின்னு. அப்புறம் நான் நிஜமாலுமே முழுமையா கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்றாரு அந்த இளைஞர். உடனே பிரான்சிஸ் வந்து கேக்குறாரு, உன்னோட கண்டுபிடிப்போட ரிசல்ட் வந்து என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த இளைஞன் வந்து சொல்றாரு, எல்லா ஃபார்ம்ஸ் ஆஃப் மேட்டரையும், அதாவது கல்லா இருக்கட்டும், மரமா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஃபைபர் ஆகட்டும், மெட்டல் ஆகட்டும், எதா இருந்தாலும் அதை உருவாக்குறது ஈஸியா முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிரான்சிஸ் வந்து கேக்குறாரு, இப்போ உங்களால ஒரு மனிதனை உருவாக்க முடியும்னு சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த இளைஞன் சொல்றாரு, முழுமையா உருவாக்க முடியும். அப்படி உருவாக்குறதுல மிஸ் ஆகுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆன்மா மட்டும்தான் அப்படின்றாரு. அந்த இளைஞரை பிரான்சிஸ் தன்னுடைய ஜேர்னலுடைய சயின்டிஃபிக் எடிட்டோரியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அலர்ட் பண்றாரு. அடுத்து அவர் மீட் பண்ற இன்னொருத்தர் வந்து இந்த இன்வென்டர் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீத் செஞ்சுரியில இருக்கிற சில பழைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு ஐடியா கொண்டு வந்திருக்காரு. என்ன அப்படின்னா ஒரு ஹோல் சிட்டியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து நகர்த்துறது. இந்த இன்வென்டர் செயல் விளக்கத்துக்காக என்ன சஜஸ்ட் பண்றாரு அப்படின்னா, அங்க சாஃப்ட்னு சொல்லிட்டு ஒரு கடற்கரையில இருந்து ஒரு பதினஞ்சு மைல் தொலைவுல ஒரு டவுன் இருக்கு. டவுன் அப்படியே ரயில் மூலமா என்ன பண்றாங்க அப்படின்னா கடற்கரைக்கு பக்கத்துல கொண்டு போய் ஒரு சீசைட் ரெசார்ட்டா மாத்திரலாம் அப்படின்றாரு. பிரான்சிஸ்க்கு இந்த ப்ராஜெக்டும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல பிரான்சிஸ் ஒரு ஹாஃப் ஷேரை வந்து இன்வெஸ்ட் பண்றதா அறிவிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி புது ப்ரொபோசல் கேட்டு டீல் பண்ணி முடிச்சுட்டு பிரான்சிஸ் வந்து ஆடிஷன் ரூம்ல இருக்க ஈஸி சேர்ல ரிலாக்ஸா உட்கார்றாரு. பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது அவரால் சென்ட்ரல் கன்சர்ட்டோட கம்யூனிகேட் பண்ண முடியுது. ஒரு நாள் ஃபுல்லா பிஸியா டைம் போனதால அவர் வந்து மியூசிக் கேட்கிறாரு. திறமை வாய்ந்த அந்த மாஸ்டர்ஸோட மியூசிக்கை கேட்டு ரசிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் அவர் சாப்பிடும்போது பாரிஸ்ல இருக்கிற அவரோட ஒய்ஃப் கிட்ட கம்யூனிகேட் பண்றதுக்காக டெலிஃபோட்டை செட்டப் பண்ணி வைக்கிறாரு. ஸோ பிரான்சிஸ் வந்து தன்னுடைய ஒய்ஃப் கிட்ட கேட்குறாரு, ஓகே நீ எப்போ சென்ட்ரோபோலிஸ் திரும்ப வருவ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்களுடைய ஒய்ஃப் வந்து சொல்றாங்க, நான் அவ்வளோதான் இப்போவே கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிரான்ஸ் கேட்குறாரு, டியூப்ல வரியா இல்லை ஏரோ ட்ரெயின்ல வரியா அப்படின்னு. அதுக்கு அவங்க ஒய்ஃப் வந்து டியூப்ல தான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. பிரான்சிஸ் கேட்குறாரு, அப்படின்னா நீ எப்போ இங்க வந்து சேருவ அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க மனைவி சொல்றாங்க, ஈவினிங் லெவன் ஃபிஃப்டி நைனுக்கு வருவேன்னு. நெட் கேட்குறாரு, இது என்ன பாரிஸ் டைமா அப்படின்னு. அதுக்கு அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, இல்லை இல்லை சென்ட்ரோபோலிஸ் டைம் தான். அதுக்கு பிரான்ஸ் வந்து ஓகே குட் பை, நீ வந்து டியூபை மிஸ் பண்ணிடாத அப்படிங்கிறாரு. இதுல டியூப் அப்படின்னா என்னன்னா சப்மரைன் டியூப்ஸ். சப்மரைன் டியூப்ஸ் அப்படின்னா கடலுக்கு அடியில வர்றது. இந்த டியூப் மூலமா டிராவல் பண்ணா ஒருத்தர் பாரிஸ்ல இருந்து நியூயார்க்கு இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நிமிடங்கள்ல வந்துடலாம். ஏரோ ட்ரெயினை கம்பேர் பண்ணும்போது டியூப் வழியா வர்றதே பெஸ்ட்டு தான். ஏன்னா ஏரோ ட்ரெயின் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஆறுநூறு மைல் தான் கடக்கும். இந்த சப்மரைன் மூலமா வந்தோம் அப்படின்னா அதை விட வேகமா வந்துடலாம். ஸோ அதனால தான் அவங்க டியூபை வந்து ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. பிரான்சிஸ் வந்து நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சு டயர்டாக இருக்காங்க.
தூங்குறதுக்கு முன்னாடி குளிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏற்கனவே ஆஃபீஸில் ஒரு டைம் குளிச்சுட்டு மறுபடியும் குளிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கு ஒரு பட்டனை வந்து டச் பண்றாரு. அந்த பட்டனை டச் பண்ணதும் ஒரு விதமான சவுண்ட் வருது. அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகுது. ஒரு கதவு வந்து ஓப்பன் ஆகுது. அந்த கதவு ஓப்பன் ஆனதும் அவர் குளிக்கிறதுக்காக ஒரு பாத் டப் வந்து அங்க ஸ்லைட் ஆயிட்டே வருது. இதோட இந்த ஸ்டோரி வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதாவது ஆத்தர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல எழுதியிருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை மூலமா இந்த கதையை வந்து எழுதியிருக்காரு.